அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த நவமணி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்போட்டார் தெரியாங்கன்னா அவங்களும் வீடியோ லிங்கை நான் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பு போகிறாங்க. ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் என்னுடைய விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வ முறை அதுங்க குலதெய்வ முறையை அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். நவமணி என்ற பெயருக்கான 25 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், சிரிச்ச முகமாக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட், இயற்கையிலேயே உங்களுக்கு வாக்கு பலிதம் இருக்கும். நாலாவது பாயிண்ட், ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்களில் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட், எதை தொட்டாலும் தடை தாமதங்கள் இருக்கும். ஆறாவது பாயிண்ட், படிப்புக்கேற்ற வருமானம் இருக்காது. ஏழாவது பாயிண்ட், அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சை இங்கே நம்பிட மாட்டீங்க. எட்டாவது பாயிண்ட், குழந்தை லேட்டாகும், சீக்கிரம் கிடைச்சுன்னா குழந்தைக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட், குடும்பத்தில் சண்டை சச்சரவு சப்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். பத்தாவது பாயிண்ட், சகோதரருடன் கருத்து வேறுபாடு, பகைகள், மன வருத்தங்கள் இருக்கும். 11வது பாயிண்ட், இளம் வயதிலேயே அப்போ இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இல்லைன்னா அவளுக்கு ஏதாவது ஹெல்த் பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கும். 12வது பாயிண்ட், வருமான உயர்வு உங்களுக்கு உண்டு. 13வது பாயிண்ட், மைண்டு சோர்வு, மைண்டு டெப்ரெஷன், மனசோர்வு உங்கள்கிட்ட எப்போது இருக்குங்க. 14வது பாயிண்ட், கலைகளில் ஆர்வம் ஈடுபாடு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். 15வது பாயிண்ட், ஏதாவது ஒரு கலையை தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. 16வது பாயிண்ட், பூர்வீக சொத்து மாறி இருப்பீங்க. 17வது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்களில் வம்பு வில்லங்க வழக்கு பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. 18வது பாயிண்ட், டாய்லெட் போகக்கூடிய ஆசனவாய் சூடு இருந்துகிட்டு இருக்கும். 19வது பாயிண்ட், உங்கள் மனைவியை உங்களால் புரிஞ்சுக்கிடவே முடியாது. எப்போ எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, எப்போ சந்தோஷப்படுறாங்க, எப்போ கோவப்படுறாங்கன்னு உங்களால் ஜட்ஜ் பண்ணவே முடியாது. 20வது பாயிண்ட், திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 21வது பாயிண்ட், திருமணத்துக்கு அப்புறம் உங்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்கும். 22வது பாயிண்ட், ஒன்று கோவிலுக்கு சொந்தமான இடத்துல குடியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சாமி பீடம் இருக்குங்க, அது அவசியம் வழிபடுங்க. 23வது பாயிண்ட், தூக்கம் அப்படிங்கிறது தடைப்பட்ட தூக்கமாக இருக்கும். 24வது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தை தான் கன்னின்னு சொல்லுவோம். உங்கள் அப்பா அம்மாவுக்கோ அல்லது உங்கள் கூட பிறந்தவங்களோ யாராவது ஒருத்தவங்க கன்னி குறைஞ்ச வயசில் ஒரு பெண் குழந்தை இறந்து போயிருப்பாங்க. அல்லது உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு கூட அதை உங்களுக்கோ யாராவது பெண் குழந்தை இறந்து போச்சுன்னா அதை அவசியம் வழிபடணும். அது ஒரு நாள் பிறந்து இறந்த பெண் குழந்தை இருந்தாலும் கன்னி கன்னி தான், அதை அவசியம் வழிபடணும். கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் A to Z அப்படிங்கிற புத்தகமே போட்டிருக்கிறேன். டெலிகிராம் ஆப்புக்கு தொடர்பு பண்ணிங்கன்னா அந்த புத்தகத்தை அனுப்பிச்சிக்கிறேன். அதன்படி கன்னி தெய்வ வழிபாடு முறைப்படி சிறப்பாக பண்ணிக்கோங்க.
25வது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் பேருக்கு ஏற்றார் போல நவநீத கிருஷ்ண பெருமாள் தாங்க. இத்துடன் Navamani என்ற பெயருக்கான 25 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பெயரை வச்சே 25 பலன்கள் சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகம் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கு கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.